அண்மையில் கேட்ட ஒரு நிகழ்வு மனதை ரணமாக்கியது. என்ன நிகழ்வு என்று சொன்னால், வெளிநாட்டில் இருக்கக்கூடிய மகனுக்கு தன் மருமகளிடமிருந்து தொலைபேசி வாங்கி தாய் அழைக்கிறாள். மகனே, என்னுடைய வயிற்றிலே ஒரு கட்டி என மருத்துவர்கள் சொல்லி இருக்கிறார்கள், என்னுடைய சிகிச்சை தந்தும் பலனில்லை என்று சொல்கிறார்கள், எனக்காக வேண்டிக்கொள் என்று அந்த தாய் பேசிவிட்டு தொலைபேசியை வைக்கிறாள். இதை கேட்ட மகன், அவனுடைய சம்பளம் 3.5 லட்சம் ரூபாய் மாதத்திற்கு. அந்த மகன் அந்த 3.5 லட்சம் ரூபாய் சம்பளத்தை எல்லாம் விட்டுவிட்டு வீட்டிற்கு வந்து ஒரு குழந்தையை பார்ப்பதை போல தன் தாயை பார்த்துக் கொள்கிறான். 8 மாதங்கள் தான் பெற்ற குழந்தையை விட மேலாக தன் அம்மாவை நேசிக்கிறான். கடைசியாக அவசர சிகிச்சை பிரிவில் அந்த அம்மா தன் மகனை அழைக்கிறாள். உள்ளே சென்ற மகனின் கரத்தை இறுக பிடித்து கொண்டு கண்ணீரோடு தாய் சொல்கிறாள், அடுத்த ஜென்மத்தில் ஆண்டவன் எனக்கு பிள்ளை கொடுப்பதாக இருந்தால் உன்னைத்தான் மகனாக கேட்பேன் என்ற கடைசி வாசகத்தை சொல்லிவிட்டு அந்த தாயானவள் அந்த இடத்திலேயே இறந்து போகிறாள். அந்த மகன் சொல்கிறான், கடைசியாக என்னுடைய கரத்தை இறுக பிடித்து என்னுடைய அம்மா சொன்ன அந்த வாசகத்திற்காக 3.5 கோடி சம்பளம் என்றாலும் விட்டுவிட தயாராக இருக்கிறேன். காரணம், பணத்தை விட என் தாயின் பாசம் எனக்கு பெரிதாக தருகிறது என்று அந்த மகன் சொன்னான். என் அன்புக்குரியவர்களே, செல்வத்தை நேசிக்கும் இந்த உலகில் மனிதத்தை நேசிக்க கற்றுக் கொடுக்கிறான் ஒரு எளிய மகன். கடவுளின் சாயல் என்பதை உயர்ந்த உயர்ந்த மனிதர்களிடம் பேச வேண்டாம், உங்கள் குழந்தைகளிடம் தென்படுகிறதா? இங்கே இருக்கின்ற தாய் தகப்பனிடம் அந்த கடவுளின் சாயல் தென்படுகிறதா? நீங்கள் குழந்தையுடைய கரத்தை பிடிக்கிற வேளையில் அந்த பாசம் இருக்கிறதா? எளிமையாக சொல்கிறேன் மக்களே, ஒரு 6 மாத குழந்தையை தகப்பனின் கையில் கொடுத்து மருத்துவமனையில் அனுப்பி பாருங்கள். ஒரு 6 மாத குழந்தையை அப்பாவின் கையிலே கொடுத்து அந்த குழந்தைக்கு ஒரு இன்ஜெக்ஷன் போடுவதற்காக, ஊசி போடுவதற்காக மருத்துவமனைக்கு எடுத்து சென்று பாருங்கள். குழந்தை தகப்பனின் கையில் இருக்க வேண்டும், மருத்துவர் அந்த குழந்தைக்கு ஊசி போட வேண்டும். குழந்தை அழுவதை விட தகப்பன் அழுவான். அவனுடைய இதயம் வெடித்து சிதறுகின்ற அளவில் அவன் கண்ணீரோடு இருப்பான். எல்லோருக்குள்ளும் பாசம் இருக்கிறது, அன்பு இருக்கிறது. சொல்லாமல் வாழ்ந்து கொண்டே இருக்கிறோம், வெளிப்படுத்தாமல் இருந்து கொண்டே இருக்கிறோம். வீட்டில் சென்று அப்பாவிடம் நல்லா இருக்கிறீங்களா, எனக்கு என்ன குறை என்று சொல்வார்கள். குறையோடு இருக்கக்கூடியவர்கள் தான், துன்பத்தோடு இருக்கக்கூடியவர்கள் தான், சொல்வதற்கு மனம் இல்லாமல் இருக்கிறார்கள். கடவுளின் சாயல் என்று சொன்னால் அந்த இறைவன் கேட்காமலே கொடுப்பார் என்று சொல்கிறோமே. இந்த அன்பையும் இந்த பாசத்தையும் கொடுக்கிற வேளையில் தான் ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒரு மலர்ச்சி இருக்கும், ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒரு நிறைவு இருக்கும், ஒரு சந்தோஷமான மனநிலை இருக்கும்.